குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். கடந்த திங்கட்கிழமை ஜலீப் சூக்கில் ஒரு மர்மமான முறையில் இறந்துக்கிறது. அந்த கொலை பண்ண குற்றவாளியை சரியாக 8 மணி நேரத்தில் குவைத் போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. அந்த நியூஸை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தின் நுகரா ஏரியாவில் ஒரு இளம்பெண்ணோட சடலத்தை வந்து போலீசார் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நியூஸை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நாகை மாவட்டத்தை சேர்ந்த நமது சகோதரர் ஒருவர் வந்து காணாமல் போயிருக்கார் குவைத்தில். அந்த நியூஸை பற்றி பார்க்க போகிறோம். இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, நேற்று நம்ம ஜலீப் சூக்கில் ஒரு மர்மமான முறையில் இறந்து கிடக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த கொலை செய்த சூடான் நாட்டு கொலை குற்றவாளியை குவைத் போலீசார் சரியாக 8 மணி நேரத்தில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. குவைத் போலீசார் நடத்திய விசாரணையில் கொலை செய்த குற்றத்தை கொலையாளி ஒப்புக்கொண்டுள்ளார். நில தகராறு காரணமாக தனது நாட்டவரை கத்தியால் குத்தி தாக்கியதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். தேவையான சட்ட நடவடிக்கைக்காக அந்த சூடான் நாட்டவரை வந்து போலீசார் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, நேற்று குவைத் நுகராவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு இளம்பெண்ணின் சிதைந்த சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குவைத் போலீசார் அந்த பெண்ணின் மரணத்திற்கான காரணத்தை கண்டறிய தடவியல் துறைக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத் மற்றும் எமிரேட் ஆட்சியாளர்களையும் நீதித்துறையும் அவமதித்த மற்றும் குவைத் கொடியை இழிவுபடுத்திய குற்றச்சாட்டில் குவைத் தனிநபருக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை குவைத் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் சமூக வலைதளங்களான ஸ்னாப்சாட் மற்றும் எக்ஸ் தளங்களில் ஆட்சியாளர்கள் பற்றி தவறான கருத்துக்களை பதிவிட்டதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்ற செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, சால்மியால் உள்ள குற்றப்புலனாய்வுத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட 3 வெளிநாட்டு நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் உள்ள ஹவாலி கவர்னேட் நகராட்சி அதிகாரிகள் ஹவாலி மற்றும் சால்மியால் உள்ள ஒரு சில பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. அந்த ஆய்வின் போது விதிமீறலில் ஏற்பட்ட 23 கடைகளுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. அதில் ஒரு கடை வந்து மூடி சீல் வச்சதா இந்த செய்திகள் வெளியாகி உள்ளது. அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, நாகை மாவட்டம் ஆலியூரை சேர்ந்த நமது சகோதரர் மொய்தீன் சாதிக் என்பவரை குவைத்தில் கடந்த ஒரு வாரமாக காணவில்லையாம். இவர் காணாமல் போன செய்தியை கேட்டவுடன் அவருடைய குடும்பத்தார் வந்து மிகுந்த வருத்தத்துடன் உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இவரை பற்றிய தகவல் ஏதாவது தெரிந்தால் உடனே மேலே தெரியிற நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளவும். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.